வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வெள்ளோட்டமானது நாகநாத சுவாமியுடைய திருவருளால் நடைபெறும். அதை கண்டுகொண்டு வடம் இழுத்து நாகநாத சுவாமியுடைய திருவருளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆலயத்தில் புதியதாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய தேரானது வெள்ளோட்டம் நடைபெற இருக்கக்கூடிய காரணமானது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது ரொம்ப வருஷ கனவு, பல பேருடைய ஆசை, பல பேருடைய உங்களை போல இருக்கக்கூடியவர்களுடைய உழைப்பு, நன்கொடை எல்லாமே இதுல சமர்ப்பணம் செய்து நாகநாத சுவாமி தேர்ல வரார் அப்படின்னா இந்த ஆம்பூர் ரொம்ப பிரசித்தியாகும். எல்லாரும் வளமும் நலமும் நல்லா சுவாமி சந்தோஷப்பட்டார்னா நமக்கு தேவையான நேரத்துக்கு மழை கிடைக்கும், தேவையான நேரத்துக்கு விளைச்சல் இருக்கும், எல்லாருக்கும் சங்கடங்கள் நிவர்த்தியாகும், எல்லாருக்கும் சௌபாகிய விருத்தியாகும். நாம் இத்தனை காலம் இறைவனுக்கு எல்லா கோவிலுமே தேர் இருக்கு. நம்ம கோவில்ல இதுவரைக்கும் சின்ன தேர் தான், கொஞ்ச காலம் அதுவும் இல்லாம இருந்தது. இப்ப பெரிய தேரானது பூர்த்தி செய்யப்பட்டு அந்த பெரிய தேரும் நாகநாத சுவாமிக்கு திருவீதி உலா வருவதற்காக தயார் நிலையில் இருக்கின்றது. நாகநாத சுவாமியை சந்தோஷப்படுத்துவதற்காகவே நாம் அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும்படி எல்லோரும் வந்திருந்து வடம் இழுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சரியாக 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக வடம் இழுக்கப்பெற்று தேரானது நகர்வலம் வர இருக்கின்ற காரணத்தினால் அனைவரும் அதை கண்டுகொண்டு வடம் இழுத்து நாகநாத சுவாமியுடைய திருவருளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.